விருத்தாசலம் அருகே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் பயனாளிகளுக்கு தவணை வழங்காமல் அதிகாரிகள் இழுத்தடிப்பதாக இருளர் சமுதாயத்தினர் வேதனை தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த சின்னவாடிவட்டி கிராமத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட இருளர் சமுதாயத்தை சேர்ந்த குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இருளர் சமுதாயத்தை சேர்ந்த 49 குடும்பங்களுக்கு கடந்த ஆண்டு பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் புதிதாக வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டது. அதன்படி வீடு கட்டும் பயனாளிகள் 75% வீடுகளை கட்டி முடித்த பின்பு அவர்களுக்கு வழங்க வேண்டிய தவணை தொகை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வீடுகளை முழுமையாக கட்ட முடியாமல் குடும்பத்தினர் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தங்களுக்கு வரவேண்டிய தவணை தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் கூறி விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இருளர் குடும்பத்தினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.